Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி சுவையான பூண்டு குழம்பு. எவ்வளோ குழம்பு செஞ்சாலும் இந்த குழம்புக்கு பக்கத்தில் கூட நிற்க முடியாது. அவ்வளோ ருசியாக, காரசாரமாக, நல்ல வாசனையாக இதோட டேஸ்ட் அப்படியே நாக்கிலேயே நிற்கும். மறுபடியும் இந்த குழம்பு எப்போ தான் செய்வாங்கன்னு வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வெயிட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு சுவையான ஒரு குழம்பு ரெசிபி. இதில் பூண்டுக்கு தான் முக்கியமான ரோல். பூண்டு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இந்த குழம்பை மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு 150 கிராம் பூண்டை உரித்து எடுத்து வச்சிருங்க. கூடவே 10-15 சின்ன வெங்காயத்தை உரித்து எடுத்துக்கலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது 1/4 கிலோ அளவு இருக்கும். கூடவே ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன். சீக்கிரமாக புளி ஊறி வரணும்னா ஹாட் வாட்டர் ஊற்றி ஊற வச்சுருங்க, சீக்கிரமாகவே ஊறிடும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு எண்ணெய் நிறையா இருந்தால் தான் நல்லா இருக்கும். நம்ம எந்த புளிக்குழம்பு செஞ்சாலும் அதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது தான் நல்லது. டேஸ்ட்டும் அதுதான் நல்லா இருக்கும். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை நல்லா பொரிய விடுங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. வெந்தயம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து அதையும் பொரிய விட்டுக்கலாம். இந்த தாளிக்கிற பக்குவம் தான் குழம்புக்கு நல்ல வாசனையை கொடுக்கும். சீரகம் பொரிஞ்சதும் சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு உரிச்சு வச்சிருக்கிற பூண்டையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
வெந்தயம் போட்ட உடனே சீரகத்தை சேர்த்துறாதீங்க. சீரகம் சீக்கிரமாக பொரிஞ்சிரும். பட் வெந்தயம் கொஞ்சம் டைம் எடுத்து தான் பொரிஞ்சு வரும். ரெண்டையும் ஒன்றா போட்டுட்டோம்னா வெந்தயம் பொரிஞ்சு வர்றதுக்குள்ள சீரகம் கரிஞ்சு போயிடும். அப்படி கரிஞ்சு போச்சுன்னா குழம்போட வாசனையே போய் அந்த கரிஞ்ச வாசனை தான் வரும். அதனால தான் வெந்தயம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா சீரகத்தை சேர்த்துருக்கோம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்து கூடவே 1 டீஸ்பூன் உப்பும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். உப்பு உங்களோட சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தக்காளி வெந்து அதோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். என்னதான் புளிக்குழம்பா இருந்தாலும் புளி உடம்புக்கு நல்லதில்லை. ஸோ புளியோட அளவை குறைச்சிட்டு தக்காளியை அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதனால தான் 3 தக்காளி ஆட் பண்ணிட்டு புளியை கம்மியாக எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போதான் மெயினான ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியண்ட்டை சேர்க்க போகிறோம். எஸ், புளிக்குழம்புக்குன்னே கலந்து அரைச்ச மசாலா பொடி. இது இல்லாமல் அவ்வளோ டேஸ்ட்டும் வாசனையும் கிடைக்காது. அப்படி இதில் என்னதான் சேர்த்து அரைச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்ச மிளகாய், மல்லி, மிளகு, வெந்தயம், சீரகம், கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து தான் இந்த பவுடரை அரைச்சிருக்கோம். இது வீட்லேயே செஞ்சது தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்போட சீக்ரெட்டே இதுதான்னு சொல்லலாம். வதங்கின தக்காளியோட இந்த பவுடரை 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து தான் அரைச்சிருக்கோம். ஸோ குழம்போட மணத்தை அதிகமாக்கி கொடுக்கும். இதில் பெருங்காயமும் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால குழம்புல தனியாக நம்ம பெருங்காயம் ஆட் பண்ண வேண்டியதில்லை. இந்த மாதிரி பூண்டு, வெங்காயம், தக்காளியோட மசாலாவும் சேர்ந்து வதங்கி எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்ததுக்கப்புறமா கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை சேர்த்து கலந்து விடுங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 20 நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விடுங்க. குழம்பு இப்போ பார்க்க தண்ணி மாதிரி இருக்கு. இந்த தண்ணி எல்லாம் சுண்டி திக்காகி வரணும். குழம்பு எவ்வளோ சுண்டி வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கூடிட்டே போகும்.
இப்போ இது நொரக்கட்டி அங்கங்கே கொதி வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. இடையில இடையில கலந்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் திக்காகணும். நல்லா தண்ணி வத்தி வந்துருச்சுனாவே குழம்புல எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். பட் ஃப்ளேமை மீடியம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வத்தி குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். குழம்போட கலர் பாருங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு திக்காகி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு மணக்க மணக்க அருமையான பூண்டு குழம்பு ரெடி ஆயிருச்சு. இன்னைக்கு லஞ்சுக்கு இந்த மாதிரி சூடாக ஒரு கப் சாதத்தோட இந்த குழம்ப வச்சு சைட் டிஷ்க்கு ஒரு அப்பளம் வச்சு கொடுத்தீங்கன்னா யூஸ்வலாக சாப்பிட்றத விட அதிகமாகவே சாப்பிடுவாங்க. இந்த குழம்ப ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணலாம். இல்லை வெளியே வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டா கூட 10 நாள் வரைக்கும் இதை சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா இருக்கும். குழம்பு எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொஞ்சமாக குழம்பு எடுத்துக்கிட்டாவே போதும். இதில் வேணும்னா கடைசியாக வெல்லம் சேர்த்துக்கலாம். பட் நான் இன்னைக்கு வெல்லம் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். ஏன்னா பூண்டு புளி இதிலெல்லாம் கொஞ்சமாக இனிப்பு சுவை இருக்கும். குழம்ப நல்லா சுண்டி வர்றதுனால அதுவே நல்லா தேன் மாதிரி சுவையாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா மட்டும் கொஞ்சமாக கடைசியில் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த டேஸ்டியான பூண்டு குழம்ப மறக்காமல் செஞ்சு பாருங்கள். ரெசிபி பற்றின ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.